Hi friends, welcome back to our Manidharma's YouTube channel. நாம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா மகளிர் தினத்துக்காகன்னு தனியாக ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணுவோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர் வேறு இருக்குது. அதை வந்து மார்ச் எண்ட் அந்த டைமில் தான் அனௌன்ஸ் பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 8ஆம் தேதி மகளிர் தினத்துக்காக நான் முன்னாடி சொல்லிடுறேன். ஏன்னா நான் அந்த 2 நாளைக்கு முன்னே ஒரு நாளைக்கு முன்னே சொல்லும்பொழுது யாரும் யூஸ் பண்ணிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. அதனால் நான் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நம்ம மனிதர்மால வந்து பார்த்திங்கன்னா மகளிர் தினத்தை முன்னிட்டு என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10% ஃப்ளாட் 10% டிஸ்கவுண்ட்டு நாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுற ப்ராடக்ட்டு. நான் சொன்னேன் எல்லா ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ப்ராடக்ட்ஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கஸ்டமர்ஸ்க்கு அனுப்ப முடியாது இல்லையா? ஸோ பார்சல்லையாக இருக்கட்டும், கொரியர்லையாக இருக்கட்டும், ஒரு சில ப்ராடக்ட்டை நம்ம கொடுக்க முடியாது. அவங்க டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சொன்னது வந்து நீங்கள் ஒரு பொருள் எடுத்தாலும், அதாவது நீங்கள் ஒரே ஒரு சீடு வாங்குறீங்கன்னா கூட அந்த ஒரு சீடுக்கும் அன்றைக்கி ஃப்ளாட் டிஸ்கவுண்ட் இருக்கும் 10%. அப்போ 9 ரூபாய்க்கு நீங்கள் அந்த ஒரு சீட் பாக்கெட்டை வாங்கிக்கலாம். அந்த மாதிரி தாங்க நிறைய பொருள் இருக்குது நம்மக்கிட்ட. டேரெக்டாக வர்றவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாண்டு, தொட்டிங்க அந்த மாதிரி கூட கேட்குறீங்கன்னா நான் கொடுக்க சொல்கிறேன். பட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஆர்டர் வேல்யூவாக இருக்கணும், 1000 அபோவ் எடுக்கிற மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டாண்ட்ஸுக்கு எல்லாமே டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து ப்ரீ புக்கிங் பண்ணி செய்ய சொல்ல போகிறீங்க சைஸ் அப்படின்னாலும் இந்த 3 நாளில் நீங்கள் புக்கிங் பண்ணிங்கன்னா உங்களுக்குமே ஆஃபர் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் யாராக வேணா இருங்க, மகளிர் தினத்தை முன்னிட்டுன்றதால நீங்கள் மகளிர் யாராக வேணா வாங்க, இல்லை அவங்க பேரில் பில் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணவங்க லேடிஸாக இருங்க. கால் பண்ண முடியல, எடுக்கலை அப்படின்னு உங்களுக்கு ஃபீலிங் இருந்ததுன்னா ஒன்ஸ் 2 டைமில் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, இவங்க ஏதாவது வேறு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா? ஸோ அதனால் நீங்கள் வாட்ஸ்அப்பும் பண்ணிவிடுங்க. வாட்ஸ்அப் நம்பர்ஸும் நான் கீழே கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து முன்னாடியே ரிஜிஸ்டர் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெலிவரி வந்துடும், அந்த டிஸ்கவுண்ட் போட்டு. சரிங்களா? அதுக்காக என்னைக்கு வந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா 7, 8, 9 இந்த 3 நாளுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனிதர்மால ஆஃபர் இருக்குது மகளிர் தினத்தை முன்னிட்டு. நீங்கள் யூஸ் பண்ணணுன்றதுக்காக தான் நான் 3 நாள் கொடுத்துருக்கேன். வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் தான் கொடுப்பேன். நீங்கள் வந்துட்டு அதை பயன்படுத்தணும். அதாவது வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாளுமே இந்த ஆஃபர் இருக்குது. நீங்கள் யார் வேணால் வந்து வரும்போது நீங்கள் கூட்டிகிட்டு வரக்கூடியது உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தையாக இருக்கட்டும், இல்லை அம்மாவாக இருக்கட்டும், தங்கச்சியாக இருக்கட்டும், பாட்டி யாரை வேணால் கூட்டிகிட்டு வாங்க. கூட்டிகிட்டு வந்து அந்த லேடிஸ் அவங்க பில் போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃப்ளாட் 10% ஃப்ரீ. ஓகேவா? இந்த ஆஃபர் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரியான புது புது ஆஃபர்களை உங்களுக்கு கொடுக்கணும்னு எனக்கும் ஆசை தான். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுறதை பேஸ் பண்ணி தான் நான் வந்துட்டு அதை பெருசாக்க முடியும். இன்னும் எவ்வளோ நாளாக்கலாம், இல்லை இன்னும் என்னென்ன பொருள் கொடுக்கலான்னு நான் யோசிக்க முடியும்.
வெயிட் பண்ணிட்டுருங்க, ஏப்ரலில் என்ன சூப்பர் ஆஃபர் வருது அப்படின்றத பார்க்கறதுக்காக. நீங்கள் வந்து கஸ்டமர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, அந்த லிக்விட் ஃபெர்டிலைசரும் கொடுக்குறீங்க, உங்களுக்கு வந்து பவுடர் ஃபெர்டிலைசரும் கொடுக்குறீங்க, ரெண்டுத்தில் எது பெஸ்ட்டு, 1 கிராம் பெஸ்ட்டாக 1 மில்லி பெஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நான் இதுக்கு முன்னே வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன், பட் ஞாபகம் வரல. ஸோ இப்போ சொல்லிடுறேன். உங்களுக்கு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா லிக்விடை விட நம்ம வந்து அந்த மென்யூர் கொடுக்குறோம் இல்லைங்களா, பவுடர், அதுதான் பெஸ்ட்டு. 1 கிராம் அப்படிங்கிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் அந்த ஒரு 5 கிராம் ஒரு பிளான்ட்டுக்கு ஒரு 10 கிராம் கொடுக்குறீங்கன்னா அது காற்றுலையும் நீங்கள் ஊற்றுற தண்ணிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய சத்துக்களை வேறால் உறிஞ்சப்பட்டு ரொம்ப நாளைக்கு ஸ்டேபிளாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ரோத் கொடுக்கும். அதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லிக்விட் கொடுக்கும்பொழுது இம்மீடியட் ஆக்ஷன் எடுக்குங்க. இப்போ நாளைக்கு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஆர்கானிக் 6லாம் வந்து செடி இப்போ மொட்டு கொட்டுது அப்படின்னா நீங்கள் அதை வந்து இன்றைக்கி ஒரு டோசேஜ் கொடுக்குறீங்க அப்படின்னாலே நாளைக்கே உங்களுக்கு நல்லா ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிடும், கொட்டுறது கண்ட்ரோல் ஆக ஆரம்பிக்கும். ஆனால் அதனோட எஃபெக்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நாள்லேயே உங்களுக்கு வந்து எவாப்ரேட் ஆகிடும். ஏன்னா அது லிக்விட் அப்படிங்கிறதால அந்த வேரால அதை அவ்வளோதான் உறிஞ்ச முடியும். அது நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் எவாப்ரேட் ஆகிடும். ஸோ அதுக்கு வந்து ரொம்ப நாள் ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய தன்மை லிக்விடுக்கு இருக்காது. பட் ஆனால் நீங்கள் இந்த வெய்ய காலத்தில் வந்துட்டு இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் க்ரோத்துக்கு வந்து யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து தண்ணிக்கு பதில் அதையே யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்டேபிளாக இருக்க சான்சஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான டவுட்ஸை நீங்கள் கேட்க கேட்க தான் நான் இவ்வளோ ப்ரீஃபாக வந்து உங்களுக்கு புரிய வைக்க முடியும். நெக்ஸ்ட் இந்த மாதிரியான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.